Hello friends, welcome to Malar New T N P S C. So good morning friends. அதாவது வாழ்க்கையில் நாம் பிறந்துட்டோம். ஸோ அதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கணும் அப்படின்னா நாம் லைஃப்பில் எதையாச்சும் சாதிக்கணும். ஸோ சாதிச்சா மட்டும்தான், நம்ம ஸ்கில்லை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நமக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும் நண்பா. ஸோ அங்கே உன் அம்மாவும் அப்பாவும் நம்ம பையன் எப்படியாச்சும் வாழ்க்கையில் சாதிச்சு குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு போவான்னு கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க. நீ என்னடானா ஏதோ ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆகிறது, அதில் டைம் வேஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு இருக்க. எழுந்து போய் வேலையை பாரு நண்பா. நீ தான் உங்களுடைய கடைசி நம்பிக்கைன்னு மறந்துடாத. என்ன வேண்டுமானாலும் செய், வாழ்க்கையில் முன்னேறு, ஜாலியாக இரு, ரொம்ப சந்தோஷமா இரு, வசதியாக வாழு. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ நண்பா, அதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ சமூக வலைத்தளங்கள்லையோ பதிலோ மட்டும் போடாத. இங்கே யாரோட கண்ணும் நல்ல கண்ணு இல்லை. சுடுகாட்டு போயிட்டு கூட உயிர் பிழைச்சவன் இருக்கான், ஆனால் கண் திருஷ்டியில் விழுந்து பிழைச்சவன் இல்லை இந்த உலகத்தில். ஸோ நானும் அனைத்தையும் மறந்து நட்பு கொள்ள நினைக்கிறேன், ஆனால் அவர்கள் இன்னும் விஷத்தை மறைத்து கொண்டு வருகிறார்கள். ஒரு குட்டி கவிதை நண்பா. உன் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கு, எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு தோணுச்சுன்னா தினமும் பதினெட்டு மணி நேரம் வேலை செய், நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, வேற எதுலேயும் உன்னோட நேரத்தை வீணடிக்காத. உன் நேரத்தை நீ மட்டும்தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், வேற யாரும் உன் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஏன்னா நீ சாதிக்க முடியாது. உன் டைம் உன்னிட்ட மட்டும்தான் இருக்கு, நீ நினச்சா சாதிக்கலாம். இதை விட்டா வேற வழியே இல்லை நண்பா, பொழைச்சிக்கோ. பெற்றோர்களின் போதனைகள் தெரியாமல் கூட வளரலாம், ஆனால் அவர்களின் வேதனைகள் தெரியாமல் மட்டும் வளரவே கூடாது. வெற்றி பெறும்போது தன்னடக்கத்துடன் இருப்பவன் அடுத்த வெற்றிக்கு ஆயத்தமாகி விடுகிறான். ஒரு குட்டி கவிதை நண்பா ஒன்று சொல்கிறேன். பரிதாபம் என் விரிந்த கையில் அந்தி பொழுதில் இறந்தது மின்மினி பூச்சி. சிலர் ஒரே வேலையில பல வருஷம் இருக்கிறத நினைச்சு அவங்கள கெத்தா பார்க்காத. அதுக்கு காரணம் அவங்க திறமையோ விசுவாசமோ இல்லை, பயம். வாய்ப்பு கிடைச்சா தைரியமா வேற கம்பெனிக்கு மாறு, வேகமா முன்னேறலாம். இப்போதெல்லாம் முடிஞ்ச வரை வேலைக்கு வெள்ளை சட்டை அணிந்து சொல்கிறேன். அப்படியாச்சும் எனக்கு அலுவலக அரசியல் செய்ய வருகிறதா என்று பார்க்க. மிக பிடித்த ஒரு குட்டி கவிதை நண்பா. உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடம். ஸோ விரும்பியோ விரும்பாமலோ தற்காத்து கொள்ள எல்லோர் கையிலும் கூரிய ஆயுதம் ஒன்று தரப்பட்டு இருக்கிறது. அறியாமல் கூட யாரையேனும் காயப்படுத்திவிடக் கூடும் என அஞ்சுபவர்கள் ஆயுதத்தை திரும்பி பிடித்துக் கொள்கிறார்கள். இன்று பணபலத்தாலும் உடல் வலிமையாலும் ஆட்டம் போடும் பலரின் நாளைய நிலைமை இதுதான். உலகத்திலேயே மிகப்பெரிய வலி எது தெரியுமா? ஒரு மிகப்பெரிய ஒரு பெயின்ஃபுல். ஒருவரிடம் இதை செய்யாதே, எனக்கு கஷ்டமா உள்ளது என்று கூறிய பின்பும் அதே நபர் மீண்டும் அதையே செய்வது.
தம்பி, தெளிவான சிந்தனையும் அறிவான செயல்திறனும் தான் உன் வாழ்க்கையை அழகான வழியில் கொண்டு செல்லும். யோசிக்கிறதுல நேரம் கழிக்காதே, திறமையா நடக்க தொடங்கு. புத்திசாலித்தனமாகவும் மெதுவாகவும் செல்லுங்கள். அவசரமாக செல்பவர்கள் தடுமாறி விழுவார்கள் என்பதை மறந்து விடாதே. விலை கொடுத்து எதை வேண்டுமானாலும் வாங்கிடலாம் என்பதால் தான் வாழ்க்கை பொருளற்று போய்க் கொண்டிருக்கிறது நண்பா. கையில் பணம் இருக்கும்போது வராத ஆசைகள் எல்லாம் பாக்கெட்டில் பத்து ரூபா கூட இல்லாத போதுதான் வரும் எல்லாருக்கும். உண்மைதானே? கிடைச்ச அன்பை வேண்டான்னு தவிச்ச மனம், அதை தவி தவிர்த்த மனம் சூழ்நிலைகள் மாறிவிட்டால் வேண்டும் என்று தவிக்கும். நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள் நண்பா. தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாக கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ பொறுமையா இரு, கொஞ்சம் பார்த்துக்கலாம். பிரச்சனைகள் ஏற்படும் போது முதலில் அதற்கான தீர்வை தேடும்படி உன் மனதை பழகிக்கொள். ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை உனக்கு வேறு எதுவும் இல்லை. மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவரோட பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? அதாவது சில பர்சன்ஸ் வந்து நிறைய தோத்துருப்பாங்க, நிறைய தோல்வியை தழுவி இருப்பாங்க. ஆனா அவன் தன்னை திடீர்னு பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவன் ஒரு வெற்றி பாதையில சக்சஸ் பண்ணிட்டு நிற்பான். என்னன்னு அவன்கிட்ட போய் எப்படிடா நீ ஜெயிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு வச்சுக்கோயேன், அவன் சொல்லுவான் என்ன அப்படின்னா, எனக்கு எல்லா எல்லாத்தையும் நான் கைவிட்டுட்டேன், ஆனால் நான் தன்னம்பிக்கை மட்டும் கைவிடவே இல்லை. அந்த தன்னம்பிக்கையினுடைய அந்த ஒரு இதுதான் நான் வந்து ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அது உண்மைதான். நீ எதை விட்டாலும் விட்டுரு, ஆனால் தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாத. நீ எந்த லெவலுக்கு போனாலும் மனசு உடஞ்சி போயிடாத. மனசை விட்டுட்ட அப்படின்னா, தன்னம்பிக்கை விட்டுட்ட அப்படின்னா எந்த ஒரு விஷயம் கிட்ட விடாது, கிட்ட வராது. சரியா? தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. ஸோ தன்னம்பிக்கை இருக்கிறவங்க, ரொம்ப தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்களுடைய நிலையான அமைதியான குரல்ல பேசுவாங்க. அவர்கள் பெருமை பேசுவதை விரும்புவதில்லை. அவர்கள் பேசுவதை விட அதிகமாக கேட்கிறார்கள். அவர்கள் எனக்கு தெரியாது என்று சொல்ல பயப்படுவதில்லை. அவர்களுக்கு மற்றவர்களிடமிருந்து அங்கீகாரம் தேவையில்லை. அவர்கள் சவால்களையும் தோல்விகளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஸோ அதனால் அந்த தன்னம்பிக்கையை அவர்கள் கைவிட மாட்டேங்கிறார்கள். ஸோ தன்னம்பிக்கை கைவிடாமல் இருப்பதால் என்னவோ அவர்கள் சாதிக்கிறார்கள். ஸோ எல்லோரும் தன்னம்பிக்கை மட்டும் கைவிடாதீர்கள் நண்பா. கூர்ந்து கேட்பதை பயிற்சி செய்கிறார்கள், சிந்தித்து சரி செய்கிறார்கள். அதனால் வெற்றி என்பது அவர்கள் பக்கத்தில் வந்து கொண்டு இருக்கிறது. பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் நம்மை விசா விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதீர்கள். அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள், நண்பர்கள் நண்பா. சோ பிடித்து வைத்திருக்கும் மண் மீது இல்லை மரத்தின் காதல், அதனை அசைந்தாட வைக்கும் காற்றின் மீதுதான். மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை. சோ சொந்த காலிலேயே நின்று பழகுங்கள் நண்பா.
மிகவும் தேவைப்படும் போது மட்டும் அடுத்தவர்களின் உதவியை நாடுங்கள். அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதீர்கள். அவர்கள் உதவி இல்லாமலே உங்களால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்கள் நண்பா. யாரையும் தேடி யாரையும் தேடியும் போகாத. ஸோ உனக்கு எல்லாம் தேடி வரணும் அப்படின்னா நீ லைஃப்பில் முன்னேறணும் ஃபஸ்ட்டு. ஸோ உன்னை தேடி எல்லாம் வரும். முடிந்தால் போட்டியிட்டு பிழைத்துக்கொள், இல்லையேல் அடிபணிந்து நிம்மதியாய் அமைதியாய் நீயும் செல் இந்த வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் உன்னை போல வசிக்கும் மனிதர்களுடன். ஸோ முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்று விடுமா? அந்த காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை என்ற ஆயுதம் நண்பா. ஸோ சுமக்க முடியாத துக்கங்களை சுமந்து கொண்டு இனி வாழ்க்கையில் நான் மாறுதலே காணப்போவதில்லை என்ற எண்ணத்தில் இருந்தால் அதை இப்போதே கைவிடுங்கள். இன்னும் கொஞ்ச நேரம்தான் எல்லாரும் ஆச்சரியப்படும் வகையில் அதிசயம் இலவசமாய் நடக்கப் போகிறது என்று நம்புங்கள். நம்பிக்கைதானே வாழ்க்கை. ஆனந்தத்திலோ வருத்தத்திலோ கண்கள் என்னும் வானம் எப்போது வேண்டுமானாலும் கண்ணீர் மழை பொழியலாம் என எப்பொழுதுமே குடியிருக்கிறது புருவம் என்னும் கருநிற வானவில். ஒரு மிக பிடித்த கவிதை நண்பா. ஸோ முப்பது வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுறது முக்கியம் இல்லை, சரியான லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணுறதா முக்கியம். கண்டவன் பேச்சை கேட்டுக்கிட்டு லைஃப்பை தொலைச்சிடாதீங்க நண்பா. யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடமிருந்து பிரிப்பதுதான் கர்மா உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை. யாரை நீ நேசித்தாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக ஆவார்கள். யாரை நீ நம்பினாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகி ஆவார்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் போராடிதான் ஜெயிக்க வேண்டும். அதை மட்டும் மறந்துடாதீங்க நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.